ஆன்மீக அன்புக்குரிய அந்த காலை வணக்கம். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பாஞ்சிலிருந்து நான்கு பாஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகுகாலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தெட்டு வரை திருதியை, பின்பு இரவு பதினொன்று நாற்பத்திரெண்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு மூணு வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ரெண்டு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தி வரை பத்திரை, பின்பு பிற்பகல் பன்னெண்டு ஐம்பது வரை பவம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை எட்டு மூணு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். உத்திரம் அஸ்தத்துக்கு வந்து இன்று சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்களின் செயலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. இன்றைய ராசி பலனை பார்ப்போம் நம்ம. முதல் ராசியாகிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நல்லதோ கெட்டதோ எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை நீங்கள் அடைக்க அடைந்து விடக்கூடிய இந்த பக்குவம் தானாக அடையக்கூடிய நாள் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய நினைவாட்டை இருந்தது சிந்தா ஞாபகம் மாதிரி மந்தத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகி ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஆக போகிறீங்க நீங்கள். உங்களுடைய கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைவதற்கான ஒரு நாளுக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் மீதான கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆனால் கொஞ்சம் ஆடம்பர பொருட்கள் தேவையா தேவையில்லையா குடும்பத்துக்கு கொஞ்சம் யோசித்து முடிவெடுப்பது சிறப்பு உங்களுக்கு. இந்த கால்நடை பணி உள்ள அன்பர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது கால்நடைக்கு ஏதாவது நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விவசாய அன்பர்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய பயிர் நல்லா வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் பற்றிய ஒரு புரிதலாக உங்களுக்கு ஏற்பட போகுது. யார் எப்படியாப்பட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உத்தியோக பணி உள்ளவங்கள்லாம் கொஞ்சம் பணியில் ஒரு துரிதம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையோடு கையாளக்கூடிய ஒரு பொறுமை மிகுந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுக்கு இந்த சிறு சிறு மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைய போகுது உங்களுக்கு. நீங்கள் போகுது உங்களுக்கு. புதிய முயற்சிகளில் கொஞ்சம் சிறு தாமதங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுதா பிறகு நிறைவேறும். போனோடனே அந்த வேலையை முடியாது. கொஞ்சம் சிறு தடை தாமதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு அந்த வேலை முடியக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. இந்த உடன் பிறந்தவங்களாம் கொஞ்சம் உங்களை விட்டு கொடுத்து செல்லுங்க. சொந்தக்காரனை விட கூட பிறந்தவங்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து நல்லது உங்களுக்கு. மற்றவர்களை பற்றிய ஒரு தவறான எண்ணங்கள், தவறான கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்ள, அவங்க அப்படி தான் இவங்க இப்படி தான், நீங்கள் அந்த கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்வது கொஞ்சம் நல்லது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. இந்த நெருக்கமானவர்கள் பற்றி கொஞ்சம் யார் எப்படி எப்படி கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. சில அனுபவங்கள் மூலம் கொஞ்சம் ஒரு புதிய ஒரு மாறுபட்ட கண்ணோட்டம், மாறுபட்ட சிந்தனைகளை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு அந்த சிந்தனையை உங்களுக்கு வருங்காலத்தில் நீங்கள் நல்ல ஒரு முடிவு எடுப்பதற்கான ஒரு பிரகாசன வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்துங்க. வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் அமைப்பு, வெளியூர் பயணங்களை மேற்கொள்வது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. இந்த மிதுன ராசி பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அந்த எதிராக இருந்தவங்களாம் கொஞ்சம் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பு இருக்குது. பணி செய்கிற அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்பு பிரகாசமாகுது. அவரோட வாய்ப்பு இருக்கின்ற போது அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைத்த வேலையை பணியை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு இருக்குது. இப்போ உறவினர் மத்தியில் கொஞ்சம் அனுசரித்து என்னதான் திறமை இருந்தாலும் சொந்தக்கார மத்தியில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. சுபகாரியங்கள் பற்றிய ஏதாவது எண்ணங்கள் இருந்தால் அதில் முயற்சி பண்ணிங்களா அது சுலபமாக கை கொடுக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஆரோக்கியம் சீராகக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. இந்த கலைத்துறை இருக்கக்கூடிய அன்புகள்லாம் உங்களுடைய திறமைகள் வெளிக்காட்டக்கூடிய நாளாகும். நல்ல ஒரு விவேகத்தோடு திறமையோடு ஒரு ஒரு நாளை நீங்கள் இன்று செல்லக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசி அன்பு பார்த்தா உங்களுக்கு இன்று கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்கள் மனசில் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. குடும்பத்தில் இருக்கவங்க கூட கொஞ்சம் குழந்தைகளுடைய அம்மா கணவன் மனைவியை கொஞ்சம் உட்கார்ந்து மனம் விட்டு பேசினாலே சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்க்க முடியும். எதிர்காலத்தில் ஒரு எண்ணங்களை வந்து செயல்படுறதுக்கான ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு குழந்தைகளுடைய எண்ணங்களை என்னென்னு நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்க போது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள்லையும் கொஞ்சம் குழப்பமான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நாளாகும். நம்மளால் முடியுமா முடியாத ஒரு தாழ்வு மனப்பான்மைலாம் கொஞ்சம் வந்து போகக்கூடிய நாளாக இருக்கும் போது உங்களுக்கு. என்னதான் தாழ்வாக இருந்தாலும் கொஞ்சம் விவேகத்தோடு நீங்கள் சில விஷயங்களை எடுக்க எடுக்கின்ற போது அதில் ஒரு வெற்றியும் ஒரு சக்ஸஸையும் காமிக்க முடியும் உங்களுக்கு. இந்த சமூக பணிகள்லாம் கொஞ்சம் பொறுமையோடு பொறுப்போடு இருந்தால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது உங்களுக்கு. மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. யாருக்கும் அந்த வாக்குறுதி கொடுக்காதீங்க. கடனுக்கு ஜாமீன் போடாதீங்க. கடன் வாங்கி தராதீங்க. சில பொறுப்புகளை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீங்கள். எட்டில் சனி பகவான் ஏதாவது கொண்டு போய் மாட்டுவார். விரேச்சனி, கொஞ்சம் கவனமாக இருங்க. வாடிக்கையாளர் கொஞ்சம் மரியாதையோடு பணிவோடு நடந்து கொண்டு உங்களுடைய பிஸ்னஸ் வந்து சக்ஸஸாக போகும் உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் எல்லா விஷயத்தும் கொஞ்சம் உற்சாகமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாகவே உண்டு என்று அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய திறமைகள்லாம் கொஞ்சம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புத நாள் உங்களுக்கு. உங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னதான் பொருளாதார முன்னேற்றம் இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான சூழலும் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் மீது கொஞ்சம் நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் சிலருக்கு கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். உங்களால் இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போது கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிலும் கொஞ்சம் தனித்தன்மையிடம் நீங்களே யோசித்து செய்கின்ற போது அதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக எதை செய்கின்ற போதும் தனியாக யோசித்து ஒரு தனித்தன்மையை நீங்கள் செயல்படுத்துங்க. நீங்கள் இறை சார்ந்த பணியில் கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் பார்த்துக்குங்க. பெரியவர்களுடைய ஆலோசனைலாம் கொஞ்சம் கேட்டு ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொள்வது நல்லது உங்களுக்கு. மற்றபடி பாராட்டு நிறைந்த நாளாக இருந்தாலும் ஏழு சனி பகவான் இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது சிம்மராசி அன்பர்கள். அடுத்து கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு கண்டிக்கின்று உங்களுடைய குழந்தைகளிடம் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. என்ன ஏதுன்னு கேட்டு பேசுங்க. எடுத்தோன்னா குழந்தைய திட்டுவது அவங்க பேச்சு கேட்காம இருக்கிறது வேண்டாம். என்ன சொன்னால் கேட்டு முடிவதால் உங்களுக்கும் ஒரு மன நிம்மதியாக குழந்தைகளுக்கான ஒரு புரிதலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் குழந்தைகிட்ட மனம் விட்டு பேசுங்க. இந்த சந்தேக உணர்வுகளால் கருத்து வேறுபாடெலாம் கொஞ்சம் ஏற்படும் கொஞ்சம். ஆனால் சந்தேகப்படுவதாக இருந்தால் நேருக்கு நேரு கேட்டு தெளிவு பண்ணுறங்க. சந்தேகப்பட்டு கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் செலவுகள்லாம் கொஞ்சம் வந்து தான் உங்களுக்கு போக போகுது. உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கையிருப்பு இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கரையக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்கள் மீதான ஒரு நம்பிக்கையின்மையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுடைய செயலால். கொஞ்சம் கவனம். ஸோ கொஞ்சம் கனிவான பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் பேசுங்க. நல்ல பேச்சுக்கள் பேசும்போது உங்களுடைய கொஞ்சம் உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில உதவியெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் காலதாமதங்கள் தான் ஏற்படும். போனவுடனே எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடைக்காது. கொஞ்சம் அந்த உதவி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்பட போகுது உங்களுக்கு. கொஞ்சம் நிதானமாக ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய பேசக்கூடிய செல்வக்கூடிய நாள் உங்களுக்கு நிதானமாக இருக்கக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள் கவனமாக இருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த துலாமுக்கு என்று உங்களுக்கு தள்ளி போன சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போகுது. சில வாய்ப்பு போயிடுச்சுன்னா அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. அது உங்களுடைய தொழில் சார்ந்த ஆர்டராக இருக்கலாம், இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை கல்விக்கான விஷயமா இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போனதெல்லாம் கொஞ்சம் மீண்டும் கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. குழந்தைகள் வேலை கொஞ்சம் ஒரு ஒற்றுமை ஏற்பட ஏற்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. கொஞ்சம் குழந்தைகிட்ட விட் மனம் விட்டு பேசுங்க. இதுலேயும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கை தன்னுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்க உடம்பு சரியில்லைனா போய் மருத்துவரை பார்த்து ஆலோசனை நல்லது உங்களுக்கு. நாளைக்கு பார்க்கலான்னு தள்ளி போடாதீங்க. நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு உடன் பிறந்தவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி கொஞ்சம் கனிவோடு அனைவரும் பேசக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்கிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களை வீட்டில் கொஞ்சம் சுபகாரியம் நட நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதுக்கான ஒரு முயற்சி பண்ண போகிறீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமையுது உங்களுக்கு. இந்த உயர்கல்வி சம்பந்தமானவருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது, ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. மனதில் இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்க போகுது உங்களுக்கு. இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சம் குறைப்பதற்கான ஒரு பிரகாசமான ஒரு நாள் என்று உங்களுக்கு அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. வியாபாரத்தில் இருந்த சில போட்டிகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைந்து அந்த வியாபாரத்தை சக்ஸஸ் பண்ண போகிறீங்க நீங்கள். இந்த சேமிக்கும் பழக்கமும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்களுடைய சேமிப்பு அதிகரித்தாலே வருகின்ற தேவையற்ற செலவுகளை நீங்கள் வந்து தவிர்த்தாலே உங்களுடைய சேமிப்பு அதிகமாகும் உங்களுக்கு. இந்த சேமிப்பு உங்களுக்கு வருகின்ற காலத்தில் நல்ல ஒரு முதலீடாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. யார்ட்டையும் அந்த பொறுப்பையும் ஒப்படைக்காமல் இருப்பது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி எல்லா விஷயம் நல்ல ஒரு ஊக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்தவருடைய எண்ணங்களை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ள போகிறீங்க நீங்கள். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் பிரார்த்தனைகள்லாம் கொஞ்சம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் புது புது சிந்தனைகள்லாம் ஏற்பட்டு மறையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. இந்த கலைத்துறை இருக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மேன்மை ஏற்பட போது உங்களுக்கு. சக ஊழியர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு அவங்களுடைய பேச்சும் கொஞ்சம் மதிப்பளிக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் நடந்து கொண்டாலே உங்களுக்கு மேலே ஒரு மதிப்பு மரியாதை எல்லாம் வரப்போகுது உங்களுக்கு. இதுலேயும் கொஞ்சம் தனித்து செயல்படுவதால் கொஞ்சம் அது சார்ந்த கொஞ்சம் சிந்தனை அதிகரிக்கும். ஆமாம், யாரையும் சப்போர்ட் பண்ணாமல் எது விஷயம் கொஞ்சம் தனித்து செய்கின்ற சிந்தனை அதிகரிக்கின்ற போது உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக அது போல் செஞ்சாலே உங்களுடைய நல்லா ஒரு மேலிடத்துக்கு ஒரு மேன்மை அடைகிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்துக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி அருமையான ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகுது. இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு இந்த அரசு வகையில் உங்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த வியாபார பணிகள் நல்ல ஒரு மேன்மை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் குழந்தைகளை பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட்டாலே உங்களுக்கு ஒரு தேவையற்ற மன உளைச்சல் நீங்கள் போகுது. அதனால் கொஞ்சம் உங்கள் பிள்ளைகளை பற்றிய புரிதல் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் குழந்தைகள் பற்றிய ஒரு கவலை இல்லாமல் உங்களுடைய பணியை நீங்கள் தொடர போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய பணிகளை இருந்து வந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய தனம் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கட்டுக்குள் வரப்போகுது. கடன் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு குறைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய இடமாற்றம் தொடர்பான சில அனுகூலமான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு தேவையான இடத்துக்கு ஒரு இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. புதிய வீடு மற்றும் வா வாகனம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி உழைப்பு என்னவோ அந்த உழைப்பு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையுது. அந்த உழைப்பாலே உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. கும்பராசி பார்த்தா உங்களுக்கு மனதில் கொஞ்சம் புதுவிதமான தன்னம்பிக்கைலாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய சகோதர வழியில் கொஞ்சம் அனுசரித்து போவது சிறப்பு உங்களுக்கு. உங்களுடைய வாகனங்களால் புதிய அனுபவம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. விளையாட்டுத் துறையில் கொஞ்சம் தனிப்பட்ட கவனம் செலுத்தினா விளையாட்டு நல்லா முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த வியாபாரத்தில் கொஞ்சம் இந்த நெளிவு சுழிவுகளை புரிந்து கொண்டு வியாபார சூட்சம் புரிந்து கொண்டு நீங்கள் வியாபாரத்தில் காலெடுத்து வைக்கும்போது அந்த வியாபாரம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்க போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் வியாபார அன்பர்கள் கொஞ்சம் வியாபார உத்தியில் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கான முயற்சி கொஞ்சம் பண்ணுங்கள். அதுக்கான கொஞ்சம் தொழில் சார்ந்த அன்பர்கள் கொஞ்சம் ஆலோசனை புரிந்து நல்லது உங்களுக்கு. இதே சமயம் இந்த எழுத்து சார்ந்த துறையில் கொஞ்சம் புதிய வாய்ப்பு பிரகாசமாகுது உங்களுக்கு. மற்றபடி நல்லா உற்சாகம் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. இந்த மீனராசி பார்த்தா உங்களுக்கு உடைய உறவினர் வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது உங்களுக்கு. உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவும் ஏற்பட்டு நல்ல ஒரு நிலையை அடைய போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உங்களுடைய வியாபாரம் கொஞ்சம் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போகும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் உங்களுடைய சில பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு கனிவான பேச்சு பொறுமையாக இருந்தாலே உங்களுக்கு வியாபாரம் சக்ஸஸ் ஆக போகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய நண்பர்கள் வழியில் கொஞ்சம் அனுசரித்து நல்லது உங்களுக்கு. போட்டிகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற போட்டி போட்டு லாஸ் ஆகிடாதீங்க. தேவையாக தேவையான யோசித்து அதை நீங்கள் செயல்படுங்க. போட்டி வேணாம், உங்கள் தொழில் நீங்கள் பார்த்தாலே போதும். நீங்கள் தேவையற்ற விவாதங்கள் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். அடுத்த வேலையை தலையிட்டு தேவையற்ற கருத்து சொல்வது விவாதம் மட்டும் தயவு செய்து வேண்டாம். மற்றபடி நல்ல ஒரு அமைதியான ஒரு அமைதி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி மக்களும் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றியான கண்டிப்பாக அமையப்போகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.